செங்கத்தில் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட அதிமுக மாணவரணி, செங்கம் சட்டமன்ற தொகுதி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கான வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. செங்கம் துக்காப்பேட்டையில் நடந்த கூட்டத்திற்கு செங்கம் மேற்கு ஒன்றிய அதிமுக செயலாளரும் பேரூராட்சி உறுப்பினருமான மகரிஷி மனோகரன் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் சிறப்பு பேச்சாளராக திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளரும் போளூர் தொகுதி எம் எல் ஏவுமான அக்ரி கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு பேசினார். தொடர்ந்து தலைமை கழக பேச்சாளர் நெல்லையப்பன் பாலாஜி பேசினார். அடுத்து சிறப்பு பேச்சாளராக அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளர் கோபி காளிதாஸ் பேசினார். முன்னதாக நகர செயலாளர் ஆனந்தன் வரவேற்றும், முடிவில் ஆசிரியர் பரமனந்தல் பழனிசாமி நன்றி கூறியும் பேசினர். தலைமை கழக பேச்சாளர் வெங்கட்ராமன் துவக்க உரை பேசினார். முன்னதாக மொழிப்போர் தியாகிகள் படத்துக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. கூட்டத்தில் மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.